அன்பார்ந்த sri kuberuntv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி சித்திரை பதிமூணாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஏப்ரல் மாதத்தில் பேரர். அவர் பேருனால என்ன நமக்கு கஷ்டம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் பிறந்த உடனேயே குருவும் பெயர்ந்துருவார். அதே ஏப்ரல் மாதத்தில், மே மாதத்தில் பெயர்ந்துடுறார். அதே சித்திரை மாதத்தில் அதே சித்திரை மாதத்தில் பேர்றார். குரு மிதுனத்துக்கு போய் போகும்போது போய் சே சேர்ந்த உடனேயே ரொம்ப நாள் இருப்பார்னு நினச்சோம். அதே சமயத்தில் ஆணி மா ஆணி மாதத்தில் சனீஸ்வரன் வக்கரமாயிடுவார். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த குரு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதிசாரத்தில் போயிடுவார். சனீஸ்வரன் படுற பாடு நல்லா செவ்வாய் கடகத்துலேருந்து உடனே கேதுரு போய் உட்காந்துருவார் சிம்மத்தில். இந்த ரெண்டு பேருனா பூமாய்க்கு. அப்புறம் சனீஸ்வரன் இந்த கடகத்திற்கு இந்த அந்த ஆணி மாதத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் ஒன்றா உட்காந்து மிதுனத்தில் உட்காந்துருப்பாங்க. அது பிறகு மெதுவாக கீழே கடகத்தை இறங்கிடுவாங்க. அந்த சிம்மத்தில் கேது இருப்பார். சிம்மத்தில் செவ்வாய் சேர்ந்துருவார். தாங்க முடியல. இந்த பக்கம் சனி குரு மூணு எல்லாம் பார்த்துன்னு தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. பெரிய அந்த அதிர்ஷ்டம் என்னன்னா குருவோட பாறை கிடைக்கிறது கும்பத்துக்கு சமாளிக்கிறார் சம் சனீஸ்வரர். சர்ப்ப வளையம் முதலேயே சர்ப்ப வளையம் தான். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஸ்கொயர் அப் பண்ணிட்டானா என்ன அர்த்தம்? அடிக்க போகிறான்னு அர்த்தம். விவஸ்தையே கிடையாது, எல்லாம் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது ஆபரண யோகம் வருது. சுக்கிராச்சாரியார் புதன் ரெண்டு பேருமே பாம்பை போட்டு மிதிக்கிறாங்க. மரியாதையாக ஒழுங்காரு. ராகு கேதுல ஒரு கண்ணை உருட்டுலேயே மாயமுன்னு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அந்த பக்கம் நடந்த உடனே பழையபடி ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தான் இருக்குது. ஒரு சமயம் பார்த்தா நிறைய கிடைக்கும், ஒரு சமயத்தில் ஒன்றும் கிடைக்காது. ஒரு சமயத்தில் பார்த்தா பத்திரமா வச்சுக்கணும் போது இருக்கிறது காலியாகிடும். புதுசு புதுசாக பிரச்சனைகள் வந்துன்னு இருந்ததுன்னா எப்படி நம்ம சொல்யூஷன் கிடைக்கும்? வாழ்வா தாழ்வான்றதான் போகும். ஆனால் நிறைய பணம் கொட்டும், செல்வம் பத்திரம் எல்லாம் சொத்து பத்து எல்லாம் வரும். ஆனாலும் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கையில் அல்லோ அலைச்சல் தான் மிச்சமாக இருக்கும். ஏதோ வாழ்க்கையில் ஒரு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாலும் கூட ஒட்டுதல் இல்லாத வாழ்க்கை, பயம் ஆட்கொள்ளும், இதெல்லாம் வரக்கூடியது. இந்த மாதிரிலாம் சீன்லாம் கொடுத்தோன்னா நம்ம எப்படி அனுபவிக்க முடியும்? கம்பங்கிழங்கு கஞ்சி இந்த கேழ்வரகு கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக வாழலாம். இவ்வளோ ஆடம்பரமாக எல்லாம் கொடுத்து வாழ்க்கையே இல்லாத ஒரு வட்டு வெற்று வாழ்க்கை பேரும். கல்யாணமானாலும் சரி தான், ஆகாட்டாலும் சரி தான், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்படி இப்படி இருந்தால் எப்படி வாழ்க்கை வாழறது? பகவான் கிருஷ்ணன் கூடயே வரான், சுக்கராச்சாரியார் கூட வரார், லக்ஷ்மி லக்ஷ்மியும் கூடயே வரான். அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்தில் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வரைக்கும் கூட இருந்து நம்ம நம்ம குடும்பத்தை, நம்ம குடும்பம் சம்மந்தப்பட்ட உறவு சம்மந்தத்தை, நம்ம பார்ட்னர் பிஸ்னஸ் அவங்க வரைக்கும் இருந்தால் போதும். வேறு ஒன்றும் உலகத்துக்காக நம்ம ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பரதாபப்படுறதோ வேதனைப்படுறதோ அல்லது சந்தோஷப்பட்டு குதிக்கிறதோ செஞ்சீங்கன்னா பொது விஷயத்தில் பிரச்சனைகள் நிறைய தலைக்கெடுத்து தான் ஆகும். அதனால் இதெல்லாம் நிறைய உந்திரங்களாக இருக்குது. சனீஸ்வரன் வக்கரமானா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் கோபப்படுறார், ஏ நேர்மையாக நடக்கிறார், அவனை ஒரு வழியை ஆக்கி தப்பு காரியம் பண்ணுறியா இல்லையா ஒத்து வைக்கிறியான்னு கேட்டான்னா முடிக்குமா? அதனால தான் சனீஸ்வரர் வக்கரமாகறார். செவ்வாய் ஒரு பக்கத்தில் கொடுத்துட்டு அவங்க ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இதெல்லாம் வேறு வழி இல்லை. அவர் accustomed to do such activity சொல்கிற மாதிரி ஃபோர்ஸிபிளாக ஏதோ பண்ணிட்டு இருக்கு. அப்போ நம்ம ரட்சிக்கிறது எப்படி? அப்போ பாவம் இருந்து தரி தர்மம் அதர்மம்னு சொல்லி என்ன பிரயோஜனம்னா, அப்பப்போ பகவான் ரட்சிக்கிறார், கண்ணு கூட பார்க்கலாம். இந்த பூமியில் மட்டும் பகவான் அப்பட்டமாக இருக்கார். எத்தனை தேவதைகள் கூட இருக்காங்க, நம்ம கணக்கே இல்லை. அப்படி இருந்தும் நமக்கு வந்து பயம் ஆட்கொள்கிறது, நிம்மதி இல்லை. தான் நம்மளை வந்து யாரோ விட்டுட்டா மாதிரியும் காப்பாற்றாத மாதிரியும் நம்ம செய்யலா மாதிரியும் ஏமாத்துற மாதிரியும் அந்த அயோக்கிய கும்பலில் வாழற மாதிரியும் இப்படிலாம் ஒரு சூழ்நிலை ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சீன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதோடு சேர்ந்து நம்மளை அர அரவணைச்சுட்டே போவார். வில்லன்கள் இருந்தால் தாங்க ஒரு ச ஒரு டேர்னிங் பாயிண்ட் சேஞ்சஸ் நமக்கு வரும். வெறும்னு உட்கார்ந்துருந்தோன்னா சொர்க்கத்திலே உட்காந்துக்கலாம். பராபவ வருடம் வரும்போது கிரிட்டிக்கலாக இருக்கும். தை மாதம், மாசி மாதம், விசுவாவசு வருஷம், மாதம் மாதம் பங்குனி மாதத்தை ரிலீஃப் கிடைக்கிறது. தை மாதம் வந்தாலே சும்மா இல்லாத மகரத்தில் இருக்கிற இந்த செவ்வாய் சுக்கிரன் எல்லாம் உட்காந்துருக்கு, ஆ சூரியன் எல்லாம் உட்காந்துருக்கும். சும்மா இல்லாத கும்பத்து இந்த சிம்மத்தில் இருக்கிற கேதுவை பார்த்து உஸ்பேத்தி விட்டு சும்மா இருக்கலாம்ல. உடனே அங்கே அங்கே சனியை போட்டு பின்னி பின்னி பண்ணுற கும்பத்தில் இருக்கிற கூடையே எத்தனை உடனே சுக்கிரனை புதன் போய் காப்பாற்றுறாங்க. என்ன பண்ண, குரு வந்து மீனத்து போயிடுவார், வக்கரமாகி ரிவர்ஸ்லேயே போயிடுறாரு. அப்போ காப்பாற்றினா கூட பலம் இல்லாத ஒரு நிலையில் குரு பார்த்துக்கோப்பா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உடம்பில் தைரியம் வருமா? ஃபேஸ் பண்ண முடியுமா? ஆ அதனால் இதை மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது. என்ன யோகங்கள் வருது? வயிற்று வலிக்காரன் சாப்பாடு போட்டால் எப்படி இருக்கும்? ஃபீஸ்ட்டு போடுறான் வயிற்று வலிக்காரன், வயிற்று வலி எப்போதும் நெஞ்சு வலிக்காரன், அவன் டான்ஸுக்கு சிறப்பாக அனுபவினா அப்படின்னு மாதிரி இந்த சுச்சுவேஷனில் எத்தனை யோகம் வந்து என்ன பிரயோஜனம்? இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். நமக்கு எது போனாலும் நமக்கு காசு பணம் சொத்து சுகம் ஒரு அம அனுபவிக்கணும், அவ்வளோதான். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் இதுதான் நமக்கு வேணும். அந்த பகவானோடு ஈடுபட்டு சந்தோஷமான உறவுகள் வந்து குடும்பத்தோடு இருந்து எளிமையாக வாழ்ந்து ஆனந்தமாக இருந்து இதெல்லாம் அனுபவிச்சுன்னு அந்த ப அது அவனோடு அனுபவி அந்த பாக்கியம் நிறைய கொடுக்குறான். ஆனாலும் நமக்கு இப்படி தான் வாழ்ந்து பழக்கம். அதனால் வெளி உலகத்தில் கொஞ்சத்தை கொஞ்சம் எட்டி பார்க்காமல் இருக்கிறது நல்லது. நம்ம போய் சமுதாய சீர்திருத்தத்தில் ஒன்றும் செய்ய தேவையே இல்லை, புரியுதுங்களா? அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா இப்படி சொல்கிறாருன்னு கேட்காதீங்க. கைப்பொருள் உள்ளதும் போயிடும், உடம்பு நம்ம கொடுத்துருக்கான், அது புண் புண்படாத இருக்கணும், நீங்கள் சுதாரிக்கணும். பராப வருஷத்தில் நல்ல ரிலீஃப் கிடைக்கிறது. இதே மாதிரி சர்ப்ப யோகங்கள் இருந்தால் கூட சர்ப்ப யோகங்கள் அது கொடுக்கறது, அது ஆச்சரியமாக இருக்குது. சர்ப்பங்கள் என்றைக்குமே கொடுக்காது.
அது கொடுக்குற அளவுக்கு காரணம் என்னென்னா, சுக்கிரனும் புதனும் கூடயே போகிறாங்க. சிம்மத்தில் இருக்கிற அந்த கேது மகம் விட்டுட்டு பூரம் வந்துடுவார். பராப வருஷம் சொல்கிறேன். அந்த பூர்வத்தில் வரும்போது சுக்கிரனுடைய காலிக்கிறனால பராப வருடம் அந்த ராகு கேதுடைய அந்த ஆஃப் பின் லேட்டர் ஹாஃப் வரும்போது நமக்கு ஃபுல் ரிலீஃப். மிதுன புதன் மீனத்திலையும் மீன குரு மிதுனத்திலிருந்து ராசி பருந்தம் பண்ணிப்பாங்க. மேலும் சதுர்த்த கேந்திரத்தில் ஆறதுனால அது ஒரு யோகம் கிடைக்கிறது. ஆக மட்டும் பங்குனி மாதத்து விசுவாச வருஷம் மாசி முடிஞ்சு பங்கு சனி பெயர்ச்சி ஆன பிறகு பங்குனி மாதத்துலேருந்து பெரிய பெரிய ரிலீஃப். ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி, புண்ணான பிறகு உடம்பு ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு பெரிய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இல்லை, வாழ்க்கையில் இது வரைக்கும் எவனும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம், ஒரு பக்கம் ஏமாற்றம், ஒரு பக்கம் திருப்பி கிடைக்கிறது, எப்படி எப்படியெல்லாம் மாறி மாறி சமாளித்து சுதாச்சு நம்ம லைஃப்பை டேர்னிங் பாயிண்ட்டை கொண்டு கொடுக்குறாருன்னா உண்மையிலே நமக்கு வந்து இந்த இந்த ராகு கேது பயிற்சிகள் நல்லது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அமைஞ்சு சொல்லிட்டு இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி இந்த விசுவாச வருஷத்தில் பேர்ந்து அட்டகாசமாக நடக்கிறது. சரி, குருவும் கையோட பேர்ந்துடுறார் மிதுனத்துக்கு. இதெல்லாம் காட்சிகள். சரி, குரு பேர்ந்து மிதுனத்தில் இருக்கிறாருன்னா உடனடியாக அங்கே இந்த அதிசாரத்தில் கடகத்துக்கு வருவார். அது வரைக்கும் நல்லது பண்ணுறார், பெரிய விஷயந்தான். இந்த பாம்பு தொல்லை தாங்கலை வரைக்கும். ஆனால் வந்துட்டு அதிசாரத்தில் அதிசாரத்தில் வந்து ஒரு ஆறு மாதம் அப்படியே ஓட்டிட்டு நாலஞ்சு மாதம் ஓட்டிட்டு அப்புறம் வக்கரமாகி பிவர்ஸ் வந்து மறுபடியும் மிதத்து வருவார். வந்து திரும்பி உடனே புது வருஷத்தில் வந்த உடனே மறுபடியும் இதே தான் வரும். பர்மனெண்ட்டாக இருக்குது. ஒரு இடத்த உட்கார்ந்துட்டு பண்ணணும்னு எண்ணமே இல்லை. ராகு கேது பயிற்சி முடியறதுக்குள்ளே இன்னொரு தடவை குரு சிம்மத்துக்கு கடகத்துக்கு வந்துட்டு பயிற்சி ஆன பிறகு சிம்மத்துக்கு அதிசாரத்தில் போயிட்டு ஐயோ ஐயோ பாம்பில் மாட்டுவார்னா அழகாலாம் பாம்பு ராகு கேது பயிற்சி ஆடுது. அப்புறம் பரா பராபரத்தில் ஐப்பசியில் கவலையே இல்லை. ஸோ மறுபடியும் அதனால் நமக்கு இவங்க பயிற்சி ஆகிறத பற்றி கவலை இல்லை. இந்த பாம்பை எப்படி பயன்படுத்த, ராகு கேது எப்படி பயன்படுத்துகிறானுங்க பாருங்கள். நமக்கு டைரக்டு கிரகநாதர்கள் இல்லை அவங்க. நமக்கு வேண்டியது கிடைக்கணுன்றதுக்காக தான் பகவான் ராகு கேதியை வச்சோம். ராகு கேது இல்லைன்னா நம்ம இல்லது கூட இல்லாத போயிடும். தோஷம் அல்ல, அது யோகம். ஏற்கனவே தோஷம் இருக்கிறது, ஜாதகத்தில் இருக்கிறது. இப்போ குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால கும்பத்துக்கு பேர்ந்த ராகுவோடு ராகுவும் சனீஸ்வரனும் ரெண்டு பேரும் ஒரே பாவம் தோஷம் போயிடுறது. செவ்வாய் வேறு சிம்மத்தினுடைய பயணசேன போகத்தில் உட்கார்ந்துருக்கனால சப்தமத்தில் உட்கார்ந்த அந்த சம்பந்த சிம்ம சப்தமத்தில் உட்கார்ந்த கும்பத்தினுடைய பாறை பார்த்து தோஷத்தை போய்கிட்டே இருக்கார். களத்திரமும் சரியாயிடுறது, அயன சோமபாகமும் நல்லாயிடுறது, எல்லாத்துக்கும் நல்லது தான் வச்சுருக்காரு. அப்புறம் செவ்வாய் மறுபடியும் கும்பத்தில் இதில் கேதுவோட சிம்மத்தில் உட்கார்ந்தாலும் ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்காரு கேது, சப்தமத்தில் ராகு உட்காந்துருக்காருன்னா பாம்பு ஃபுல் கண்ட்ரோல். அப்பப்போ சூரியனை ஒரு கை பார்க்கும் ஆவணி. ஆனால் ஆச்சரியமான விதத்தில் இந்த இந்த விசுவாசு விசுவாசு ஐப்பசி மா ஆவணி மாதத்தில் இருந்தால் கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, சூரியனோடு இருந்தால் கூட. அப்பப்போ புதனும் சுக்கிரனும் கூடயே போயிருந்து சர்ப்பங்களுக்கு என்கரேஜ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறதுனால தப்பிச்சுது. பகவான் படைத்த அசுரர்களுடைய காலத்தில் சர்ப்பங்கள் யோகத்து யோகமும் கிடைக்கிறது கஷ்டம், கிடைச்சாலும் அவங்களுக்கு போயிடுறது. துஷ்டனுக்கே போனான்னா நம்ம எப்படி வாழறது? நம்மளாக துஷ்டனை ஆக்கிடணும், நம்ம துஷ்டனாக முடியலையே. அதனால தான் புதன் கூடயே இருந்து அதே நேரத்தில் குடனும் கூடயே இருந்து ஹெல்ப் பண்ணுறார். அதனால் பிரச்சனைகளுக்கு வழியே இல்லை. டைரக்ட் ரிலே மாதிரி பகவானே புதனே செய்கிறார். சுக்கராச்சாரியார் யார் உங்களுக்கு தெரியும், புதன் யாருன்னு தெரியும். குருவனுடைய அனுகிரகம் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. அதனால் குருவின் அனுகிரகம் நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கிடைக்கிறது. கடகத்துக்கு அதிசாரத்தில் போனால் கூட திருப்பி மறுபடியும் வந்துடுவார். வந்துட்டு மிதுனத்துக்கு வக்கரமாகி வந்துடுறாரு. மார்கழி மாதத்தில் வந்துடுவார். விஸ்வாசு சரி, பிரச்சனைக்கு எதுவும் இல்லாமல் மறுபடியும் தோஷம் போய்கிட்டே இருப்பார். அந்த மாசி மாதத்தில் வரும்போது நேரடியாக மேலே சனீஸ்வரர் பயிற்சி அப்போ தான் நடக்கும் மாசி மாதத்தில். அது மாசி மாதம் சனீஸ்வரர் மே மீ மீனத்துக்கு போகிறோன்னா சுக்கராச்சாரியர் முன்னாடியே போயிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்டு இவர் பின்னாடியே போவார். ரெண்டு நாள் டயத்துலையே ரெண்டு பேரும் சேர்ந்து செம்மையானது. சிம்மத்துக்கு அஷ்டமத்து நடக்காது சார். நான் அஷ்டமத்தில் இப்போ சப்தமத்தில் பாம்பு இருக்கிறதுனால அஷ்டமத்தில் உட்காந்துருக்கார். வெளியில் சுக்கராச்சாரியர் உட்காந்துருக்கார், கவலை இல்லை. புதனும் போயிடுறார், செவ்வாயும் போயிடுறார். அதாவது பராபவச்சி பங்குனி மாதத்தில் வேக கொண்டாட்டம். ஏன்னா சூரியன் இருப்பார். சிம்ம ராசிக்கு எட்டாம் வீடாக இருக்கலாம். எட்டாம் வீட்டு அதிபர் சிம்ம ராசியினுடைய சம்மந்தப்பட்ட ராசி அதிபரே சூரியனே அங்கே போய் உட்காந்துக்கிறார்ல. அது சூரியனுக்கு சந்திரனுக்கு ஒரு அனுகூலம் என்னென்னா அவள் தான் மெயின் ஃப்ரேம். அந்த இடத்துல போய் மாறிட்டே இருக்கும் போது அஷ்டமும் கிடையாது, சப்தமும் கிடையாது, மறைவு ஸ்தானமே கிடையாது. அவளை வச்சு தான் மறைவு ஸ்தானம், புரியுங்களா? ஜென்மத்தில் போகிறதுனால நம்ம மறைவு ஸ்தானம் எட்டாம் வீடு வச்சு தவிர அவர் எட்டாம் வீட்டில் உட்கார்ந்தாலும் மறைவுஸ்தானம் ஆகாது. அங்கேருந்தான் சோர்சஸ் ஆஃப் இன்கம் எல்லாம் வந்தானோ. மற்ற கிரகங்கள்லாம் அப்படி இல்லை, தலைவர் அவர். அதுக்காக வேண்டி பயப்பட வேண்டாம். இந்த சிம்மத்தினுடைய பொறுத்த வரைக்கும் நன்னாவே இருக்கு. மறுபடியும் மறுபடியும் ரீட்டைன் பண்ணி பா உங்கள் பவர் போயிட்டுன்னா ரீட்டைன் பண்ணிக்கலாம். மறுபடியும் சூழ்நிலை தகுந்த மாதிரி பாதிப்புகள் ஏந்து உங்கள் டிப் டிப்பரை கீழே லெவலில் போயினா கூட மறுபடியும் ஸ்டேட்டஸ் மறுபடியும் கௌரவத்தோடு வாழக்கூடிய அமைப்பு தான் ராகு கேது கொடுக்குறாரு. புரியுங்களா? தோஷமும் கையோடு போயிட்டுருக்கு. குரு ஒன்று தான் தோஷத்தை போக முடியும். கிளியராக பண்ணுறாரு. அதனால் குரு வக்கரமான சனீஸ்வரர் வக்கர பயிற்சி முடிஞ்ச உடனே குரு வக்கரமாக வர்றது ஆச்சரியமாக இருக்கும். அதே கார்த்திகை மாதத்தில் இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் அந்த கோஆர்டினேட் பண்ணுறாங்க. டீம் ஒர்க்கு இந்த கிரகநாதர்கள் அழகாக பண்ணுறாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் கஷ்ட நஷ்டம் தெரியாமல் வாழக்கூடிய இந்த காலம் இந்த ராகு கேதுவுடைய பயிற்சினால் வரக்கூடிய காலம். இந்த விஸ்வாச வருஷம் பராப வருஷம் வரக்கூடிய முதல் ஹாஃப் வரைக்கும் பிரச்சனையே இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். அந்தந்த பிரச்சனை தலையெடுக்கும் போது உடனடியாக லார்டு புதன் லார்டு சுக்கராச்சாரியார் ரெண்டு பேருமே ஹெல்ப் பண்ணுறாரு. ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறது. செவ்வாய் சனியும் சரி சர்ப்பங்களோட ஒத்து போகிறது. சனீஸ்வரனுடைய வேகம் அவங்களுடைய வேகத்தை இல்லாமல் சனி போகாதனால வக்கரமாக எடுத்து வேறு ஒன்றும் இல்லை. அந்த வக்கரமான சனீஸ்வரனுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸுபிளாக வேலை செய்ய வேண்டிய நிலைமை வரும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ராகு ஹேண்டில் பண்ணுறதுனால கர்மங்கள் சம்பந்த விஷயங்களை ராகுவே பண்ணுறது, சனீஸ்வரன் பண்ணலை. திடுக்கிடு சம்பவங்கள் நிறைய இருந்தாலும் அந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. புரியுங்களா? அதனால் சொத்து பத்து வாங்கிறது, வில்லங்கம் போய் முடிஞ்சு போய் திருப்பி ஒரு சாரம் வர்றது, கடன் தொல்லை மாறி போய் ஒரு சரியாகுது, மறுபடியும் ரொட்டேஷனுக்கு நிறைய பணம் வந்து வியாபாரம் இம்ப்ரூவ் ஆகுது, போட்ட முதலீடுக்கு மேலே நாலு மடங்கு பணம் வர ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் எப்படி வரும்னா இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய பவர் ரீட்டைன் பண்ணணும்னா ஒரு காலம் வரணுமா வேணாமா? இந்த சமயத்தில் வரும். அதனால் தர்மம் தார்மீகத்துக்கு வேணும். தார்மீகம் இல்லாத அதர்மமே இருந்ததுன்னா யாருக்குமே வாழ பிடிக்காதுன்னு தெரியல, வெறுத்து போயிடும். அதனால் ஒரு ஸ்டேஜ் வரணும் இல்லை, ஒரு சேஞ்சு வரணும். அதுதான் வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் வரும். இந்த பிடிமானத்தில் வாழக்கூடியதான் உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி குரு. சிம்மத்தினுடைய பூர்வ புண்ணியாதிபதி குரு அழகாக உட்கார்ந்துட்டு லாபஸ்தானத்தில் உட்காந்துருப்பார். அப்புறம் விரயஸ்தானத்துக்கு வருவார், மறுபடியும் லாபஸ்தானத்துக்கு மறுபடியும் போயிடுவார், அப்புறம் பர்மனெண்ட்டாக கடகத்துக்கு வருவார். இதெல்லாம் ராகு கேது பயிற்சியில் நடக்கக்கூடிய சம்பவங்களாக இருந்தாலும் ரா இந்த கார்த்திகை மாதம் பராபவ கார்த்திகை மாதம் ஐப்பசி மாதம் வரும்போது ஐசாரத்தில் போன மறுபடியும் போன இது அதிசாரத்தில் மறுபடியும் இதுக்கு போவார், சிம்மத்துக்கு போவார். உடனடியாக மார்கழி மாதம் வரும்போது ஐப்பசி மாதத்துலேயே கார்த்திகை மாறை கூட வரலாம் பராபவரத்தில். அந்த பராபவரத்தில் ஆஃப் அந்த ஐப்பசி மாதத்துலேயே அதே அண்டில் ராகுக்கு திருப்பி பயிற்சி ஆகிடுது. அது வரைக்கும் உள்ள காலத்தில் கண்ணு கூட இமைக்க வேண்டாம். அப்படி ஒரு காட்சிகள் நிறைய வந்துட்டே இருக்கும். ஆன ஆச்சரியமாக நம்ம என்னைக்கு முயற்சி பண்ணி காரியம் சாதிக்கிறது, அது எது அனுகூலமாக வந்தால் தானே பண்ண முடியும். காலத்தை நம்ம உண்டாக்க முடியாது, செயல்படுத்த முடியாது. இந்த காலம் கடந்து அப்படின்னா காலத்துக்குள் செய்யினா உறிந்து அதுக்கு எப்படி அனுகூலிக்கிறது நமக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியுமா? எதிர்பார்த்துட்டே இருக்கணும். அப்படி இருக்க முடியுமா? அதையே தானாக கணிந்து வந்து செய்கிறது. காலம் கணிந்து நேரம் கணிந்து அதுவே கூடி செயல்படக்கூடிய காலம் சிம்மத்துக்கு அமையிறதுனால த தலை ஊடிய தலை தூக்கிய பிரச்சனைகள்லாம் அப்படியே அமுங்கி போய் சொல்யூஷன் கிடைக்கும். மேலும் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் நம்மளை மண்டையை உருட்டின்னு இருக்கும், அதெல்லாம் சொல்யூஷன் தானாகவே காணாமல் போயிடும். பகையாளிகள்லாம் நம்மளை பயமுறுத்தின்னு இருந்தாங்க, இப்போ அதுவும் காணாமல் போயிடும். இதெல்லாம் வந்து சர்பத்தினுடைய ஒரு அமைப்பில் இந்த வந்திருக்கும் போது எப்போதுமே யாருக்கும் சென்மத்தில் ராசிக்கு பேரும் இருக்கவளுக்கு எதேச்சதிகாரம் அவங்களுக்குன்னு தனி ஒரு வழி வச்சுருப்பார். அதுபோல் அவங்க போவாங்க. அவங்க எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுக்கு கிடையாது. சொல்கிறீங்களே, அந்த கிரகத்துக்கு அந்த மாதிரி அமைப்பில் ரூல்ஸ் ரெகுலேஷன் கொடுத்துருந்தோன்னா அதை மாற்றி இப்படி வேறு வழியில் பண்ண வைப்பாங்க. அதுதான் அந்த பாம்புனுடைய பெரிய போக்கு. விதியை மாற்றி செஞ்சு காரியம் சாட்சிக்கும். அதுதான் பெரிய வரப்பிரசாதம். அது இருந்தாலும் சிம்மத்தினுடைய அந்த லாபஸ்தானாதி பார்த்திங்கன்னா புதன் அவர் கூடையே முன்னின்று அந்த ஆவணி மாதம் சரி, அதுக்கு பிறகு பராபவ வருஷம் ஆவணி மாதம் சரி, சூரியன் எங்கே உட்கார்ந்து மாட்டினா கூட இந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த புதனும் சுக்கிரனும் செவ்வாயும் கூட கூடயே போய் பண்ணி காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க. அநேகமாக அந்த பீரியடில் பார்த்தோன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த மூ குறிப்பாக புதன் சுக்கிரன் முக்கியமாக இருக்கும். செவ்வாய் கொஞ்சம் முன்னாடி போவார். இப்படியே தான் ஒரு க்ளோஸ் ரேஞ்சில் போய் வச்சுருப்பார். எவ்வளோ அழகாக இருப்பாங்க. சனீஸ்வரன் விடுபடவே முடியாது, அங்கே அதே இடத்துல உட்காந்துருக்கணும். அந்த விசுவாச வருஷம் மாசி மாதத்தில் மறுபடியாக மேலே போயிட்டார்னா பெரிய ரிலீஃபு. அதுக்கு பிறகு தான் சனீஸ்வரர் பிரமாதமான ஒருக்கு.
பிரமாதமான செயல்பாடு, புரியுங்களா? அது பிரச்சனைக்கு இல்லாத ஒரு அமைப்பு. இந்த வா இந்த ராகு கேதுடைய இந்த பராப வருஷம் ஐப்பசி கார்த்திகை மாதம் வரைக்கும் உள்ள காலத்தில் இந்த சிம்மத்தினுடைய போக்கு பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிருக்கிற வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விஷயங்களுமே ஹீலிங் பாயிண்ட்டாக அமையிறது. முதல் பாயிண்ட்டு இழு ரப்பரம் மாதிரி இழுத்துன்னு வில்லங்கப்படுத்த ஒர்க்கெல்லாம் தானாக வில்லங்கம் முறிஞ்சு போய் சாதகமாக அமைஞ்சு விடுறது. இன்னொன்று, குடும்பத்தில் இப்படியே ஓட்டின்றது மாறி போய் ஒரு ஸ்டேஜ் வந்து ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நடந்தாகும், விருத்திக்கு வரும். ரெண்டாவது அது மாதிரிலாம் ஒரு ஒரு காலகட்டம் வரணும்ல, இப்போ எல்லாம் கூடி வந்திருக்கு. ராகு கேது பேச்சு ஒரு காரணமாக வச்சு இந்த புதனும் சுக்கிரனும் ரெண்டு பேருமே போட்டா போட்டி போட்டுன்னு கூட சுவைக்கு செவ்வாயும் அழிச்சுட்டு செயலை பண்ணுறாங்க. கண்கூடாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். யோகங்கள் வந்து ஆபரண யோகம் அடிக்கடி வந்து நம்மளை சந்தோஷப்படுத்திகிட்டு இருக்கிறது, புரியுங்களா? அதெல்லாம் அபூர்வம், எப்பாவது அபூர்வம் வரும் கோச்சாரத்தில். அதை பயன்படுத்துறது, அதை ஆசைப்பரத்தை பண்ணிக்கிறது, இதெல்லாம் இருக்குது. இந்த ஆசைப்பரத்தை பண்ணிக்கிறது முதல்லையே ஸ்டார்டிங் பாயிண்ட்டு விஸ்வாச வருஷத்தில் குரு பயிற்சிக்கு முன்னாடி, ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடியே இந்த குரு ரிஷப குருவும் மீன சுக்கிரனும் ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. எப்படி கிடைக்குது பாருங்கள். அதனால் பிரச்சனைக்கு ஒன்றுமே இல்லை, தெளிவாக தான் இருக்குது வாழ்க்கையில். அந்த சிம்மத்தில் வந்து ஒன்பதாம் இட அதிகாரியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அதே சமயத்தில் பத்தாம் இட அதிகாரி சுக்கிரனும் சரி ஒரு பெரிய அனுகூலத்தை உண்டாக்கிடுறாருங்க அவருக்கு. அதனால் ஐம்பது பத்து சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகங்கள்லாம் நிறைய வருது. பிரச்சனைக்கு வழி இல்லாமல் வாழ்க்கை பாதையில் ம முட்டுக்கட்டு தட்டு தழுவாடு இதெல்லாம் இல்லாமல் களைஞ்சி சுத்தமான ஒரு பாதையை உண்டாக்கி பிரமாதமான ஒளிமயமான எதிர்காலத்தை பக்காவாக பண்ணிட்டார். ஒரு வியாபாரம் பண்ணுறது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை பண்ணும், நாட்டை ஆள்றது, நாடுன்னா ஒரு தார்மீகமாக இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறதோ அல்லது பெரிய இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணுறதோ இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சம்மந்தப்பட்ட தலைவராக இருக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு தகுதி இருந்தால் மாத்திரம் போகாது, நிர்வகிக்கணும், ரொம்ப டஃப் அது. அதெல்லாம் ஒரு அமைப்பில் கூடி வருது, என்ன வருது. அத்தனை அமைப்பில் இருக்கும்போது புகழும் பெருமையும் வரணும், பயன்கள் வரணும், அனுகூலன் வரணும், இதெல்லாம் ஒரே சமயத்தில் இந்த ராகு கேது பேச்சினால வருது. மெட்டீரியலைஸ் ஆகணும். அதே சமயத்தில் தை மாதம் பரா வை விஸ்வாவசு தையிலேருந்து பங்குனி வரைக்கும் உள்ள காலத்தில் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். அந்த ஃபோர்ஸுக்குள்ள வரும்போது ரசனை ரசனைகள் ருசிக்காது.
ஒரு அமக்களமாக இருக்கும், ஆவேசமாக இருக்கும். ட்ரமண்டஸ் சேஞ்ச் கொடுக்கும்போது பிரச்சனைகள் தலை தூக்கி நிற்கும். மறுபடியும் ஒன்று கலக்க ஒன்று ஆகும். இதெல்லாம் வந்து அந்த தையிலேருந்து வரக்கூடிய அந்த பீரியடில் தான். அடுத்த வருஷம் பராபவத்துலேருந்து கார்த்திகை மாதம் மார்கழி இந்த வரும்போது அந்த இதில் பராபவத்தில் வரும்போது ஐப்பசி மாதத்துக்கு பிறகு ஒரு முடிவு பிரச்சனை இல்லாத போயிடுறது. ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்மத்துக்கு கிடைக்கும் போது வரக்கூடிய பாக்கியத்தை நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளோ அருமையான ஒரு அமைப்பை கொடுத்து உங்களுடைய லைஃப்பை வாழ்க்கை டேர்னிங் பாயிண்ட் கொடுத்து உங்களை நிமிர்ந்து வைக்கிறது. அப்படி ஒரு காட்சியை நீங்கள் நேரடியாக நீங்கள் பார்க்கலாம் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.